இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
தீப்பந்த போராட்டம் நடத்தி ஊர்வலமாக சென்ற காங்கிரஸ் கட்சியினர் திடீர் மழையால் சிதறி ஓடிய சம்பவத்தால் பரபரப்பு. வில்லியனூரில் தொழிலாளியை கத்தியால் சரமாரியாக வெட்டிய சம்பவம், மூன்று பேருக்கு காவல்துறையினர் வலைவீச்சு. புதுச்சேரியில் அதிகரித்து வரும் காய்ச்சல் பாதிப்பு. இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் பொதுமக்கள் குவிந்ததால் பதற்றம். நகரின் முக்கிய சாலைகளில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட பேனர்கள் அதிரடியாக அகற்றி அப்புறப்படுத்தினர் பொதுப்பணித்துறை அதிகாரிகள்.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை கண்டித்து தீப்பந்த போராட்டம் நடத்த ஊர்வலமாக சென்ற காங்கிரஸ் கட்சியினர் திடீர் மழையால் சிதறி ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி மாலை தீப்பந்த போராட்டம் நடத்த ஏற்பாடு செய்திருந்தனர். அதன்படி மாலை ஏழு மணிக்கு காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட ஐம்பது பேர் மேட்டுப்பாளையம் சிக்னல் அருகே தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலமாக புதுச்சேரி ராஜீவ் சிக்னலுக்கு புறப்பட்டனர். அப்போது பாதுகாப்பு கருதி தீப்பந்தத்தை அணைத்துவிட்டனர். இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகே வந்ததும் தீப்பந்தம் ஏற்ற தயாராகினர். அப்போது திடீரென மழை கொட்டியதால் காங்கிரஸ் நிர்வாகிகள் கையில் வைத்திருந்த தீப்பந்தங்களை கீழே போட்டுவிட்டு குடை பிடித்தபடி காரில் புறப்பட்டுச் சென்றனர். திடீர் மழையால் தீப்பந்த போராட்டம் கைவிடப்பட்ட நிலையில் பாதுகாப்பு பணிக்கு வந்த காவல்துறையினர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.
வில்லியனூர் அருகே மதுக்கடையில் மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறில் தொழிலாளியை கத்தியால் வெட்டிய மூன்று பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
வில்லியனூரை அடுத்த சேந்தநத்தம் காலனியை சேர்ந்த காளியப்பன் மகன் பிரகாஷ், மரம் வெட்டும் தொழிலாளியான இவருடன் வேலை செய்யும் பட்டாணிக்களம் கிராமத்தை சேர்ந்த செல்வம் மற்றும் நண்பர்கள் வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் உள்ள பாரில் ஒன்றாக சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது போதையில் செல்வத்திற்கும் அங்காளனுக்கும் தகராறு ஏற்பட்டு தாக்கிக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செல்வம் தனது நண்பர்களை செல்போன் மூலம் அழைத்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த செல்வத்தின் நண்பர்கள் இருவர் அங்காளனை சரமாரியாக தாக்கி கத்தியால் அங்காளனை தலையில் வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். பலத்த காயமடைந்த அங்காளனை அங்கிருந்தவர்கள் மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்த வில்லியனூர் துணை ஆய்வாளர் சரண்யா தலைமையிலான காவல்துறையினர் மதுக்கடையில் இருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து அங்காளனை தாக்கிய செல்வம் உள்ளிட்ட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் சிகிச்சைக்காக குவிந்து வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் கடந்த சில வாரங்களாக ஏராளமான மக்கள் காய்ச்சல் காரணமாக அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு படையெடுத்து வருகின்றனர். மேலும் டெங்கு, சிக்கன்குன்னியா, டைபாய்டு காய்ச்சல் அதிக அளவில் பரவி வருகிறது. இந்நிலையில் பருவமழை துவங்கும் முன்பும் முடியும் காலத்திலும் டெங்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். இது தெரிந்தும் சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததால் டெங்கு உள்ளிட்ட காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் காய்ச்சல், தலைவலி, சளி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்காக சிகிச்சை பெறுவதற்காக பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்ததால் பதற்றமான சூழ்நிலை நிலவுகிறது. எனவே சுகாதாரத்துறை சார்பில் காய்ச்சல், டெங்கு, சிக்கன் குன்யா பரவலை தடுக்க பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது பெருகி வரும் காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகள் அதிகரிப்பின் காரணமாக பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
புதுச்சேரி நகரின் முக்கிய சாலைகளில் போக்குவரத்துக்கு இடையூறு அளிக்கும் விதமாக அனுமதியின்றி வைக்கப்பட்டிருந்த பேனர்களை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அதிரடியாக அகற்றினர்.
புதுச்சேரியில் பேனர் கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது. மேலும் சாலைகளில் அனுமதியின்றி வைக்கப்படும் பேனர்களை தடுக்கவும் அவ்வப்போது அரசு சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த போதிலும் சாலைகளை ஆக்கிரமித்து அனுமதியின்றி பொதுமக்கள் சார்பில் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக பேனர்கள் வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் இதனால் அவ்வப்போது வாகன ஓட்டிகள் கவனச்சிதறல் ஏற்பட்டு விபத்துகளும் உருவாகிறது. அனுமதியின்றி பேனர்கள் வைப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொதுப்பணித்துறை சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டிருந்த நிலையில் புதுச்சேரி மாநிலத்தின் முக்கிய சாலைகளில் மீண்டும் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி மாநிலத்தின் போக்குவரத்து மிகுந்த சாலைகளான காமராஜர் சாலை, அண்ணா சாலைகளில் அனுமதியின்றி வைக்கப்பட்டிருந்த பேனர்களை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அதிரடியாக அகற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நகரின் பல்வேறு பகுதிகளில் அனுமதியின்றியும் விபத்துக்களை ஏற்படுத்தும் விதமாக சாலைகளை ஆக்கிரமித்துள்ள பேனர்களையும் அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரவு பெய்த திடீர் மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக வெயில் கொளுத்தி வருகிறது. இந்நிலையில் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி காலை முதலே வெயில் வாட்டி வதைத்தது. இதற்கிடையே இரவு எட்டு மணி அளவில் வானில் கருமேகங்கள் சூழ்ந்து திடீரென பலத்த காற்றுடன் மழை பெய்ய துவங்கியது. சுமார் அரை மணி நேரம் இந்த மழை பெய்தது. இதனால் அலுவலகம் மற்றும் நிறுவனங்களில் பணி முடித்து வீடு திரும்பியவர்கள் மழையில் நனைந்தபடி சென்றனர். திடீர் மழையால் வெப்பம் தணிந்து இரவு குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அதேபோல் திருக்கனூர் சுற்றுப்பகுதியில் சிறிது நேரம் மழை பெய்துள்ளது. இந்நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் கலா உற்சவ போட்டியில் பங்கேற்கலாம் என்று கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாணவர்களிடையே உள்ள கலைத்திறனை வெளிப்படுத்தும் விதமாக மத்திய கல்வி அமைச்சகம் ஆண்டுதோறும் கலா உற்சவ போட்டிகளை நடத்தி வருகிறது. இந்த ஆண்டும் கலா உற்சவ போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. வாய்ப்பாட்டு, இசை, நடனம், நாடகம், ஓவியம், மரபு கதைகள் சொல்லுதல் என்ற ஆறு தலைப்புகளில் இந்த போட்டிகள் நடைபெறவுள்ளது. வாய்ப்பாட்டு, இசை, நடனத்திற்கு நான்கு முதல் ஆறு நிமிடம் வரையும், நாடகத்திற்கு ஆறு முதல் எட்டு நிமிடமும், கதை சொல்பவருக்கு ஐந்து நிமிடமும் வழங்கப்படுகிறது. இந்த போட்டிகளை புதுச்சேரி மாநிலத்தில் நடத்த புதுச்சேரி பிராந்தியத்தில் மூன்று வட்டாரங்களாகவும், காரைக்கால், மாஹே, ஏனாமில் தலா ஒரு வட்டாரம் எனவும் பள்ளிகள் பிரிக்கப்பட்டுள்ளன. வட்டார அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறுபவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கும், மாநில அளவில் தேர்வானவர்கள் தேசிய அளவிலான போட்டிக்கும் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த போட்டிகளில் அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் ஒன்பது வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளலாம். கடந்த ஆண்டு வெற்றி பெற்றவர்கள் இந்த ஆண்டு போட்டியில் பங்கேற்கக்கூடாது. இந்த போட்டிகளின் பொறுப்பு அதிகாரியாக ஜவஹர் பால்பவன் தலைமை ஆசிரியர் மணிவேல் நியமிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரியில் இந்த போட்டிகளில் பங்கு பெறுபவர்கள் விவரங்களை பள்ளி தலைவர்கள் வருகிற முப்பதாம் தேதிக்குள் ஜவஹர் பால்பவனில் ஒப்படைக்க வேண்டும் என்றும், போட்டிகள் நடைபெறும் இடங்கள், நேரம் ஆகியவை பின்னர் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான சுற்றறிக்கையை அனைத்து பள்ளிகளுக்கும் புதுச்சேரி பள்ளிக்கல்வி இயக்க சமக்ர சிக்ஷா மாநில திட்ட இயக்குநர் தினகர் அனுப்பியுள்ளார்.
புதுச்சேரியை சேர்ந்தவரிடம் பார்சலில் சட்டவிரோத மாத்திரைகள் உள்ளதாகவும் மும்பை சைபர் கிரைம் காவலர் என கூறி பதினைந்து லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி கலைவாணர் நகர் ஏழாவது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் ஆனந்த ராமகிருஷ்ணன். இவரை சமூக வலைதளம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடி ஆன்லைன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். அதை நம்பிய அவரும் ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாயை ஆன்லைன் மூலம் செலுத்தியுள்ளார். ஆனால் அதற்கு பின் அவரால் செலுத்திய பணத்தை கூட திரும்ப பெற முடியவில்லை. இதேபோல் காரைக்கால் நிரவி அம்மாள் சத்திரம் பகுதியை சேர்ந்த ரவிச்சந்திரனை மும்பை சைபர் கிரைம் காவல் நிலையத்திலிருந்து பேசுவதாக கூறி மர்ம நபர்கள் தொடர்பு கொண்டுள்ளனர். வீடியோ காலில் பேசிய அவர் ரவிச்சந்திரன் பெயரில் அனுப்பப்பட்ட பார்சலில் சட்டவிரோத மாத்திரைகள் இருப்பதாகவும் இது தொடர்பாக புகார்கள் வந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் அவரது வங்கிக் கணக்குக்கு விவரங்கள், ஆதார் போன்றவற்றை சமர்ப்பிக்கவும் கூறியுள்ளார். மேலும் பதினைந்து லட்சம் ரூபாய் பணமும் கேட்டு மிரட்டியுள்ளார். அதன்படி பதினைந்து லட்சத்தை அவர்கள் கூறிய கணக்கில் செலுத்தியுள்ளார். அதன் பின்னரே அந்த மர்ம நபர்கள் மோசடியானவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. இதேபோல் என் எஸ் சி போஸ் நகரை சேர்ந்த ரமேஷ் என்பவரிடமும் மும்பை காவல் நிலைய அதிகாரி என்று கூறி முப்பதாயிரம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது. ஜீவானந்தபுரத்தை சேர்ந்த மோகன்தாஸ் என்பவரிடம் தண்ணீர் பாட்டில் சப்ளை செய்வதாக கூறி தொண்ணூத்து ஆறாயிரம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது. மேலும் பயாஸ் என்பவரிடம் பப்ஜி விளையாட்டு என்று கூறி நான்காயிரம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இந்த புகார்கள் தொடர்பாக சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காரைக்கால் கிளை சிறையில் இரட்டை ஆயுள் தண்டனை கைதி தற்கொலை முயற்சி செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியில் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அமலன் புதுச்சேரி நீதிமன்றத்தால் இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு புதுச்சேரி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தண்டனை காலத்தில் சிறை காவலர்கள், சிறை பணியாளர்கள், சக கைதிகள் என அனைவரையும் அடிக்கடி தாக்கியதன் காரணமாக காரைக்கால் கிளை சிறைக்கு மாற்றப்பட்டார். இந்நிலையில் இவருடன் போக்சோ வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற புதுச்சேரி வில்லியனூரை சேர்ந்த பிரதீஷ் என்பவர் சமீபத்தில் காரைக்கால் கிளை சிறையில் தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் இரட்டை ஆயுள் தண்டனை கைதி அமலன் தூக்க மாத்திரைகளை விழுங்கி தற்கொலைக்கு முயன்று காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். காரைக்கால் சிறையில் தொடர்ந்து கைதிகள் தற்கொலைக்கு முயற்சிப்பது சிறையிலேயே கைதிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலை காட்டுவதாகவும் இதுகுறித்து தீவிர விசாரணை தேவை எனவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், pondicherry.
தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுபது ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்.
இத்துடன் ஏஎம்என் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.